பேசுவதற்காக, அதை மீட்டு கொண்டு வருவதற்காக நடத்தப்படக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் வாக்கு செலுத்த இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் இந்த மண்ணின் வரலாற்றை, தமிழ் தேசிய இனம் இத்தனை ஆண்டு காலமாக இழந்திருக்கக்கூடிய உரிமைகளை, தமிழ் தேசிய இனம் சுமந்து வரக்கூடிய வலியை, தமிழ் தேசிய இனத்தினுடைய கண்ணீரை நாடாளுமன்றத்திலே எதிரொலிப்பவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய மணல் மேட்டிலே மண் திருடுபவர்களே அல்ல. என் அன்பிற்குரியவர்களே, உங்களிடத்திலே இந்த இடத்தில் நான் கேட்கிறேன், நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்த காத்திருக்கிறீர்கள்? திமுகவுக்கா? திமுகவுக்கு வாக்கு செலுத்த இருக்கக்கூடிய அன்பிற்குரியவர்களே, உங்களிடத்திலே நான் கேட்கிறேன், நீங்கள் ஒரு நாளைக்கு உழைத்தால் உங்களுக்கு தினக்கூலியாக கிடைக்கக்கூடிய தொகை 1000 ரூபாய். 1000 ரூபாயில் நீங்கள் குடும்பத்தை நடத்தணும். அதில் பள்ளி கட்டணம், கல்வி கட்டணம், மருத்துவ கட்டணம், உங்கள் குடும்பத்தை நடத்தணும். இத்தனை செலவுகளும் அந்த 1000 ரூபாயில. நீங்கள் ஓட்டு போட போற திமுக, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெருமக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு தெரியுமா? ஜெகத் ரட்சகன் ஒரு அமைச்சர் பெருமகன் காசை வீட்டுல வச்சிருக்க முடியாம பிணவரையில் பதுக்கி வைத்திருக்கிறார். டெட் பாடியை படுக்க வைப்போம்ல பிணவரை, அந்த பிணவரையில் பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார். லட்சம் கோடி. இன்னொரு பக்கம் ஐயா செந்தில் பாலாஜி, நான் அறிமுகப்படுத்த தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். பருவத்துக்கு பருவம் ஒரு கட்சியில இருந்து இன்னைக்கு திமுக வந்து சேர்ந்த கொடுமை, சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். நல்லது செஞ்சுட்டு போகல, திருடி விட்டு சென்றிருக்கிறார். அதே போல ஐயா பொன்முடி சொத்து அளவுக்கு அதிகமாக குவித்தார் என்பது அவர் மேல் உள்ள குற்றச்சாட்டு. நீதிமன்றம் அவரை தண்டிக்கிறது, இவர் குற்றவாளி. இப்ப அவர் போயிட்டு தண்டனை நிறுத்தி வச்சிருக்கார் உச்ச நீதிமன்றத்தில், அது வேற கதை. ஆனால் அவர் மேல் குற்றம் இருக்கிறது, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார், குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, அவர் குற்றவாளி. நம்ம மொழியில், எளிய மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் அமைச்சர் பொன்முடி ஒரு திருடன். அந்த திருடனை தன் அருகில் நிறுத்தி வைத்திருக்கிறார் M.K.Stalin அவர்கள். உங்க வீட்டுல ஒரு 500 ரூபாய் பணத்தை திருடிட்டு நான் ஓடுனா இல்ல பதுங்குனா எனக்கு பேர் என்ன? திருடன். நான் ஒரு நல்லவன் கூட இருந்தாலும் கூட எனக்கு அவனுக்கும் பேர் என்ன? திருடன். திருடனோட சேர்றவன் இன்னொரு திருடன். அப்ப பொன்முடி திருடன்னா ஸ்டாலின் யார்? இவர் சின்ன திருடன், அவர் பெரிய திருடன், அவ்வளவுதான். இந்த திருடர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த போறீங்களா? 1000 ரூபாயை உழைத்து ஈட்டக்கூடிய நீங்கள் கோடிகளை திருடி கொடுக்கக்கூடிய இந்த திருடர்களுக்கு வாக்கு செலுத்த போறீங்களா? இல்ல 5 10 என்று உங்களை போல நாள்தோறும் கையேந்தி இது போல மேடை போட்டு தன்மானத்தை இழக்காமல் களத்திலே நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீர்கள்?
எப்படியும் இந்த தேர்தல் காலம் நான் மயிலாடுதுறை நாடாளுமன்றத்தில் ஆண் வேட்பாளர்களை தான் எல்லா கட்சியும் நிறுத்த போகுது. இதுல என்ன பெருமை இருக்கு? ஒரு பெருமை இல்லை. பணபலம் படைத்தவர்கள், அதிகார பலம் படைத்தவர்கள், இத்தனை ஆண்டு காலமாக அரசியலில் ஊறி திளைத்தவர்கள், அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதில்லை மாற்று. இத்தனை ஆண்களுக்கு மத்தியிலே ஒரு பெண் வேட்பாளர் இத்தனை துணிச்சலாக உங்களை சந்திக்க தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாகவே, சின்னம் எதுவென்று தெரிவதற்கு முன்பாகவே உங்களை சந்தித்து என் கட்சி இது, என் கொள்கை இது, என் கோட்பாடு இது, எனக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று கேட்கிற துணிச்சலுக்காவது நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். திமுகவுக்கு வாக்கு செலுத்தினா அது மாற்று இல்லை, ஏமாற்று. அண்ணா திமுகவுக்கு வாக்கு செலுத்துறதுக்கு நீங்களே குழியை வெட்டி அதுல உள்ள போட்டு நீங்களே படுத்துக்கலாம். அதுவே ஏறத்தாழ குழியில தான் இருக்கு இப்ப கட்சி. மன்சூர் அலிகான் அண்ணனை கூட்டி இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, பாத்துக்கங்க. அண்ணா திமுக கட்சியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் கொஞ்சம் வீட்டுல போய் மாரடைப்பு வந்துட போகுது. மன்சூர் அலிகானை கூட்டி பேசுறாங்க அண்ணா திமுக. இந்த கட்சிகளுக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு உங்கள் வலையில், உங்கள் தலையில் நீங்கள் போட்டுக் கொள்ளக்கூடிய மண்ணிற்கு சமம். உங்களில் அடுக்கு மொழியில் பேசுவதற்கோ இலக்கிய உரையாற்றுவதற்கோ நான் வரவில்லை, எளிய மொழியில் சொல்லுகிறேன். நாங்களும் உங்களைப் போலத்தான். உங்கள் மனதில் எண்ணம் இருக்கிறதோ அதே எண்ணம் தான் எங்கள் மனதிலும் இருக்கிறது. இந்த நிலம் மற்ற நிலங்களைப் போல செம்மாங்கு வாழ வேண்டும், செழிக்க வேண்டும். மற்ற தேசங்களைப் போல இந்த தேசமும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். அதுதான் இயல்பான எண்ணம். மண் வளம், மலை வளம், நீர்வளம், இந்த கோட்பாடுகளை முன்னிறுத்துகிற கட்சி தமிழ்நாட்டில் ஒரு கட்சியும் கிடையாது. மாறாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தேர்தலுக்கு வரக்கூடியவர்கள் உங்களிடத்தில் நோட்டை வைத்து தான் பேசுவார்கள். எதற்காக? உங்கள் ஓட்டை பறிப்பதற்காக. உங்கள் ஓட்டிற்காக இந்த களம் இல்லை, மாறாக தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமை மீட்புக்கான களம். உங்கள் வாக்கு இவர்களை வெற்றி பெறச் செய்யாது. தமிழ் தேசிய இனத்தின் உரிமையை மீட்பதற்கான வாக்காக இருக்க வேண்டும். அந்த வாக்கை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துங்கள். சின்னம் இன்னும் நாம் தமிழர் கட்சிக்கு உறுதியாகல, இருக்கட்டும். எங்களுடைய எண்ணங்களை பாருங்கள். சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறை ஒழித்துவிட்டு நல்ல எண்ணங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள். இந்த தொகுதியில் உங்களுக்கு இயற்கை அளித்திருக்கக்கூடிய அரும்பெரும் வாய்ப்பு, நாம் தமிழர் கட்சி களத்திலே இறக்கிவிட்டிருக்கக்கூடிய வேட்டை புலி அன்னை காளியம்மாள் அவர்கள், உங்கள் வீட்டு மகள்.
உங்களில் ஒருவர், நீங்கள் எளிமையாக அணுகக்கூடியவர், உங்கள் வலி உணர்ந்தவர், நீங்கள் சிந்துகிற கண்ணீரினுடைய ருசி புரிந்தவர், உங்கள் மனநிலை என்னவென்று அறிந்து உங்களுக்காக தொண்டாற்ற இருக்கக்கூடிய மக்கள் சேகவி, அவர்களுக்கு உங்கள் வலிமைமிக்க வாக்குகளை தந்து வெல்லச் செய்யுங்கள். நாடாளுமன்றத்தில், இந்திய நாடாளுமன்றத்தில் உண்மையிலேயே தமிழ் தேசிய இனத்தின் குரல் ஒலிக்க வேண்டும் என்றால் அவருக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி நாடாளுமன்றம் அனுப்புங்கள். வாய்ப்புக்கு நன்றி. புரட்சி வணக்கம். நாம் தமிழ்.